இதுபோல் சட்னியை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. 10 இட்லி இருந்தாலும் பத்தாது, அவ்வளோ டேஸ்டியாக இருக்குது இந்த சட்னி. இது போல் சட்னியை செஞ்சுட்டு நம்ம இட்லி வச்சு கொடுத்தோன்னா வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க, எல்லாம் விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ அதுக்கான ப்ரிப்ரேஷனை பார்த்துடலாம். நான் ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுமே கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன்.
உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன்.
கடுகு உளுத்தம்பருப்பு பொரிஞ்சதுமே காஞ்ச மிளகா ஒரு 3 காஷ்மீரி காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இது ஆயிலே நல்லா வறுத்துக்கலாம். நான் வந்து பூண்டு ஒரு 10 பல்லு பூண்டு சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வதக்கிக்கிறேன். மீடியம் சைஸ் வெங்காயமாக இருந்துச்சுன்னா 2 வெங்காயம் போட்டு வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம தக்காளி சேர்க்கணும். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இதில் சால்ட்டு சேர்த்துக்கலாம், மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எப்போவுமே காய் சீக்கிரம் வதங்கணும் அப்படின்னா சால்ட்டும் மஞ்சள் தூளும் சேர்த்தா சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இதில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நான் 2 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை தான் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும், தக்காளியும் நல்லா வதங்கி வரணும். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா தேங்காய் துருவல் நான் சேர்த்துருக்கேன். இந்த தேங்காய் துருவல் சேர்த்து செய்யும் பொழுது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் சட்னி. ஆயிலே நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் அரைச்சிட்டு தாளிச்சிடலாம். ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு ஆயில் சூடானதுமே கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்த சட்னியில் இதை ஊற்றிடலாம். அவ்வளோதான், சூப்பரான சட்னி ரெடி ஆகிடுச்சு.